Hey guys, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப அற்புதமான வர்ம புள்ளியை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு பேர் என்ன, பாலவர்மம், ஃபோர் ஹெட் வர்மா பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இந்த வர்மம் எங்கே இருக்குன்னா திறந்த கால வர்மத்திலிருந்து ஒரு ரெண்டு விரலுக்கு கீழே நெத்திக்கு நடு புள்ளியில் இருக்கு. அதாவது ஃபோர் ஹெட் வர்மா பாயிண்ட்னு சொல்லுவாங்க. யங் பிரெயின் அடங்கல் வர்மா பாயிண்ட்னு இதை சொல்லுவாங்க. இதை எப்படி ஸ்டிமுலேட் பண்ணுறதுனா, நம்மளோட நம்முடைய நடுவிரலை பயன்படுத்தி மூணு நிமிஷத்துல விட்டு விட்டு அழுத்தலாம். அதுக்கு பிறகு கடிகார சுழற்சி மாதிரி முப்பது நொடிகள் ஒன் ஒரு one three one or three minutes நம்ம விட்டு விட்டு அழுத்தலாம். தூண்டல் முறையில் முப்பதுலேருந்து ஒரு அறுபது நொடிகள் வரைக்கும் தொட்டு தொட்டு நம்ம வந்து அழுத்தலாம். அந்த தடவல் முறையை நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் இது ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இந்த வர்ம புள்ளியை பயன்படுத்தி இன்றைக்கி பய பயப்புள்ளிங்க நிறைய பேர் தீட்சை கொடுக்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க, இந்த இடத்துல அழுத்துறதுனால என்ன ஏற்படுதுன்னா உடல் ரீதியாகவே மனம் மகிழ ஆரம்பிக்கும். இந்த இடத்துல தீட்சை கொடுக்கறதுனால என்ன ஆகுது, மனசு தானாகவே சந்தோஷமாகும். ஸோ நீங்கள் நல்லா நல்லா புரிஞ்சுக்கிங்க, யாரையும் உங்களை தொட தேவையில்லை, நீங்களே உங்களை தொட்டுக்கிட்டா கூட தானாக மனம் மகிழ ஆரம்பிச்சும், புத்தி தெளிவாகும், அகங்காரம் பெருக ஆரம்பிக்கும், சித்தம் கொள்ளும், அதுக்கு பிறகு அறிவு உண்டாகும், ஆக்னே ஆதார சக்க சக்கரம் தானாகவே திறக்க ஹெல்ப் பண்ணும். அதுதான் இதுக்கான அந்த இடம். அதுக்கு பிறகு கால் மாத்திரை அரை மாத்திரை பயன்படுத்த என்ன நடக்கும்னு சொல்கிறேன். கால் மாத்திரை கொடுத்தீங்கன்னா தலைவலி சரியாகும், ஜன்னி சரி வலி சரியாகும், அதுக்கு மூக்கடைப்பு அதாவது சைனஸ் பிரச்சனை சரியாகும், நினைவு திறன் குறைபாடுதல் அதிகமாகும், மூல பலம் பலம் குறைஞ்சிருக்குன்னா பலம் கூடும், மன அமைதி தரும், மன அழுத்தத்தை சரிப்படுத்தும். அரை மாத்திரை கொடுத்தீங்கன்னா தூக்கமின்மை குணமாகும், மனநோய்கள் குணமாகும், நாளமில்லா சுரப்பிகள் நோய்கள்லாம் குணமாகும், மயக்கம் தெளிவை பெறும். முக்கா மாத்திரை கொடுத்தீங்கன்னா தலைவலி வரும், கண் செவந்து போகும், தன் கண்ணில் வந்து அப்படியே தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும். முழு மாத்திரை கொடுத்தீங்கன்னா நீர் அடைப்பு ஏற்படும், நாக்கு வந்து துடிக்க ஆரம்பிக்கும், ஜன்னி வரும், மயக்கம் ஏற்பட்டுரும். It's very very dangerous. இந்த முக்கா மாத்திரை இது வந்து இந்த வர்மா பாண்டி பாயிண்ட்டை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பயன்படுத்தணும். அதனால் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாரும் இந்த தீட்சைன்ற பேரில் இந்த வர்மத்தை பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் இதை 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 ஒன்றும் இல்லை, யாரும் தொட தேவையில்லை, நீங்களே தொட்டுக்கினாலே அதெல்லாம் நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, இன்னொரு யாரோ ஒருத்தர் ப ஒரு மகானோ அல்லது பெரிய ஒரு ஆசானோ எவனோ ஒருத்தன் வந்து நம்மளை இந்த புருவ மத்தியில் கையை வச்சு அழுத்தினா அழுத்தினா வந்து அவனுடைய சக்தியெல்லாம் இங்கே உள்ளே புகுந்துக்குது. அப்படிலாம் ஒன்றும் புகுறாது. இதை அழுத்ததுனால தானாகவே மனம் மகிழும். அதுதான் இந்த வர்மத்துடைய இயற்கையான ஒரு சுபாவம். அதை தொட்டால் வரும் புத்தி, அதை தொட்ட பிறகு புத்தி தெளியும். ஏன்னா நீங்கள் நினைப்பீங்க, அந்த குருநாதர் தான் புத்தியை தெளிய வச்சார், மனசுக்குள்ள ஒரு மாதிரி சந்தோஷத்தை கொடுத்தாரு, அப்படி இப்படி பல அனுபவங்களும் உங்களுக்கு ஏற்படும். அந்த சித்தம் என்கிற ஒரு விஷயம் தான் அங்கே ஹைலைட். அதெல்லாம் தானாக வர்றதுனால நம்ம அவங்க அவங்கள நம்பி வீணாக போகிறோம். அதனால் இது பேர், இது நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க, ஃபோர் எயிட் வர்மா பாயிண்ட் பாலவர்மம். இதெல்லாம் அந்த வர்மம் செய்யும். அதனால் தேவையெல்லாம் போய் உங்கள் தலையை குத்துட்டு இருக்காதீங்க. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலை பார்க்கலாம். மறக்காமல் பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வர்மா பாயிண்ட் ஒன் not எயிட்னு இருக்கும், அதை எல்லாத்தையும் பாருங்கள். அற்புதமான அனுபவங்கள் உங்களுக்கு கிட்டும். நன்றி.